வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் பன்னெண்டு பதிமூணு நொடி மணிக்கு கடகத்தில் புதன் பெயர்ச்சி ஆகிறார். இவர் இந்த பெயர்ச்சியில் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய இந்த நான்கு ராசி மக்களின் பலன்கள் கணிப்பு பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். ஒரு வலுவான புதன் ஒரு ஜாதகரின் அத்தியாவசிய வாழ்க்கையில் திருப்தி மற்றும் நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதை வழங்குகிறார். இவர் நேர்மறையான முடிவுகளை கொண்டு செயல்படுகிறார். விரிவான அறிவை பெறுவதில் அதிக வெற்றிக்கு வழிவகுக்கும் தன்மையில் புதன் உதவி செய்கிறார். புதன் பகவான் ஜாதகரின் வணிகத்தில் சரியான முடிவெடுக்கவும் உதவுகிறார். ஜாதகத்தில் புதன் வலுவாக உள்ளவர்கள் ஊக வணிகங்களிலும் வியாபாரத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய தன்மையை நாம் பார்க்கலாம். சோதிடம் மற்றும் மாயவியல் போன்ற அமானுஷ்ய நடைமுறைகளிலும் இவர்கள் செழித்து வாழ்வார்கள். இருப்பினும் புதன் ராகு, கேது அல்லது செவ்வாய் போன்ற கிரகங்கள் எதிர்மறையாக தாக்கப்பட்டால் அந்த ராசி மக்கள் அதிக போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடும். புதன் செவ்வாயுடன் இணைவதால் புத்திசா புத்திசாலித்தனம், அது சார்ந்த மனக்கிளர்ச்சி, ஆக்ரோஷம் போன்றவை ஏற்படுகிறது. புதன் கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது ராகு அல்லது கேது போன்ற தீய சக்தியுடன் இணைகிறது என்று வைத்துக் கொள்வோம். அவ்வாறான நிலையில் ராசி மக்களின் தோல் பிரச்சனைகள், மோசமான தூக்கம் மற்றும் கடுமையான நரம்பு கோளாறுகள் போன்ற உடல்நல பிரச்சனைகளை ஜாதகர்கள் சந்திக்க நேரிடுகிறது. புதன் குரு பகவான் போன்ற நன்மை தரும் கிரகங்களுடன் இணைந்திருந்தால் வணிகம், வர்த்தகம் மற்றும் ஊக வணிகங்களில் சாதகமான பலன்களும் கணிசமாக பெற்று நலமாக வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. எனினும் இந்த கடகராசியில் புதன் பெயர்ச்சியின் தாக்கத்தை பற்றி தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய இந்த நான்கு ராசி வாரியான பலன் சார்ந்த கணிப்புகள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். தனுசு தனுசு ராசி மக்களுக்கு ஏழாவது மற்றும் பத்தாம் வீடுகளை ஆளும் புதன் தற்சமயம் எட்டாவது வீட்டின் வழியாக பயணத்தை செல்க செல்கிறார். இந்த கடகராசியில் இந்த புதன் பெயர்ச்சி என்பது நண்பர்களுடனான சமூக தொடர்புகள் மற்றும் தொழில்முறை முயற்சிகள் ஆகிய இரண்டிலும் சாத்தியமான சவால்களை பரிந்துரைக்கிறது. தொழில் ரீதியாக நீங்கள் உந்துதலின் பற்றாக்குறையை அனுபவிக்கலாம் மற்றும் முன்னேற்றம் மெதுவாக இருக்கும். இதற்கு உங்களுடைய சோம்பலை தவிர்த்து நீங்கள் சுறுசுறுப்புடன் செயல்பட வேண்டிய சூழலை மனதில் வளர்த்து கொள்ள வேண்டும். தனுசு ராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தில் லாபம் குறையும் சூழலும் இருக்கிறது. புதிய முயற்சிகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்காமல் போகவும் இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக தேவையற்ற சில இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தங்களின் கவலைகள் மற்றும் அது சார்ந்த துன்பங்களும் வழிவகுக்கும்.
தனுசு ராசி மக்களின் உறவுகளை பொறுத்த மட்டில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் வேலை தொடர்பான பிரச்சனைகளால் சில பதட்டமான சூழலை நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. தங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் கடுமையான சளி மற்றும் இருமலுக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருந்து மருத்துவரை அணுகி நல்ல ஆலோசனை பெறுவது நலமாக இருக்கும். மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். சூழல் உங்களுக்கு சாதகமாக பலனளிக்கும். அடுத்து மகரம். மகர ராசி மக்கள் தங்கள் ஆறாவது மற்றும் ஒன்பதாம் வீடுகளை ஆளும் புதன் தற்சமயம் ஏழாவது வீட்டின் வழியாக பயணத்தை தொடர்கிறார். இதனால் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். கடகராசியில் இந்த புதன் பெயர்ச்சி தங்களின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளியின் ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். இதனால் புதிய நட்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் அதுக்கு சார்ந்த வழிகளும் உங்களுக்கு தென்படும். மகராசி மக்களுடைய தொழில் ரீதியாக வேலை தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் கூட்டு முயற்சிகள் தங்களுக்கு அனுகூலமான பலனை தரும். மேலும் நீங்கள் செய்யும் வணிகத்துறையில் அதிக லாபம் மற்றும் புதிய முயற்சிகள் விரிவாக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக மகராசி மக்கள் தங்கள் நண்பர்களிடமிருந்து கூடுதல் பண ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புடன் அது சார்ந்த சாதகமான சூழலும் வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய சூழலை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மகராசி மக்களின் உறவுகளை பொறுத்தவரை பாசத்தின் தருணங்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடனான தொடர்பு ஆகியவை பரவலாக மகிழ்வுடன் இருக்கும். இது நேசத்துக்குரிய அனுபவங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை வழங்குகிறது. ஒட்டுமொத்த தங்களின் ஆரோக்கியம் வலுவாக இந்த நேரத்தில் இருக்கும். அதே வேளையில் சில சிறு சிறு இருமல்கள் மற்றும் ஜலதோஷத்திற்கு எப்போதாவது நீங்கள் எளிதில் பாதிக்கப்படலாம். ஆகவே வெளியிலும் வீட்டிலும் முடிந்தவரை ஆற வைத்த சுடுநீரை குடிப்பதும் பழரசங்களை விலக்கி வைப்பதும் நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து கும்பம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் வீடுகளுக்கு அதிபதியாக செயல்படும் புதன் பகவான் தற்சமயம் ஆறாவது வீட்டின் வழியாக தனது பயணத்தை தொடர்கிறார். இதன் விளைவாக உங்கள் முன்னேற்றத்தில் தாமதங்களை நீங்கள் சந்திக்கலாம். மேலும் உற்சாக உணர்வு உங்களை தவிர்க்கும் சோம்பேறியில் ஆளக்கூடிய சூழலை நீங்கள் பெறுவீர்கள். உங்களின் தொழிலை பொறுத்தவரை உங்கள் தற்போதைய வேலையில் நீங்கள் அதிருப்தியை பெறுவீர்கள். வேலை மாற்றத்திற்கான விருப்பத்தை அது தூண்டும். வணிக முயற்சிகளை பொறுத்தவரை அதிக லாபத்தை தொடர உங்களிடம் ஒரு சுறுசுறுப்பு இல்லாமை காரணமாக இருக்கிறது. மற்றும் உங்கள் வியாபாரத்தில் திறம்பட போட்டியிட நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பொருளாதார நிதி ரீதியாக செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும் போது கடன்கள் மூலம் ஆதாயம் பெறுவது அவசியமாகிறது. இருந்தாலும் கடன்களை ஒரு கட்டுக்குள் வைத்துக் கொள்வது நலமாக இருக்கும். இதே நேரத்தில் உங்களுடைய சேமிப்பில் சிரமங்களை வழிவகுக்கும் என்கிற சூழலும் இருக்கிறது. எப்படி இருப்பினும் கும்பராசி மக்களுடைய உறவுகளின் விஷயங்களில் தொடர்பு மற்றும் பரஸ்பர புரிதல் இல்லாததால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சூழல் இருக்கிறது. இதை தவிர்க்க நீங்கள் முற்பட வேண்டும். வாழ்க்கை துணையுடன் ஆற அமர உட்கார்ந்து பேசி உங்களுடைய சூழ்நிலையும் அவருடைய சூழ்நிலையும் பகிர்ந்து கொண்டு கருத்தொருமித்து வாழ்வது நலமாக இந்த நேரத்தில். கும்பராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடர்ந்து நெஞ்சு தொடர்பான நோய்களுக்கு ஆளாகலாம். சளி, இருமல், தும்பல் போன்றவற்றை அனுபவித்து துன்பப்படலாம். ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருங்கள். எதற்கும் சமரசம் செய்து கொள்ளாதீர்கள். பாராமுகம் வேண்டாம், அலட்சியம் வேண்டாம். மற்றும் உங்களுடைய நோய் எதிர்ப்பு செயல்பாடும் குறைந்து காணப்படுவதால் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நல்லதொரு ஆரோக்கியத்தை ஆரோக்கியமான ஆகாரத்தை உண்டு தேகத்தை திடப்படுத்த வேண்டும். அடுத்து மீனம். மீனராசி மக்களுக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடங்களின் அதிபதியான புதன் தற்சமயம் ஐந்தாம் வீட்டிற்கு மாறுகிறார். கடகராசியில் உள்ள புதன் சஞ்சாரம் ஆன்மீக நடைமுறைகளில் ஈடுபடவும் பயண நடவடிக்கைகள் அதிகரிக்கவும் உங்களை ஊக்குவிக்கும். கூடுதலாக வணிக வாய்ப்புகளை தொடர நீங்கள் வலுவான ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளலாம். இந்த நேரத்தில் புதியவர்களுக்கு காதலில் அரும்பு முளைக்கும். காதலில் இருப்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். காதலில் ஒருமித்து வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் உங்கள் புதிய வேலைகளை நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள் மற்றும் உங்கள் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை உருவாக்குவீர்கள். வணிக அரங்கில் நீங்கள் விதிவிலக்காக சிறப்பாக செயல்பட்டு லாபத்தை அறுவடை செய்வீர்கள் மற்றும் உங்களுக்கு முன் வரும் வருமான போட்டியை எதிர்கொண்டு உங்களுடைய திறன்களை வெளிப்படுத்தி அதில் வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார நிதி ரீதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். காரணம், நீங்கள் கணிசமான வருமானத்தை சேமிக்கவும் வருமானத்தை பெறவும் உங்களால் முடியும். அதை உருவாக்கவும் முடியும். அதை சேமித்து மகிழ்வாக வாழவும் இந்த நேரம் உங்களுக்கு உதவி செய்கிறது. மீனராசி மக்களுடைய உறவு முறையில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அழகான மற்றும் அமைதியான மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உற்சாகமாகவும் அது சார்ந்த ஆரோக்கியமாகவும் உணர்ந்து வாழ வாழ்வதால் மகிழ்ச்சி உங்களுடன் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் குடும்பத்தில் தலை தூக்கும் நல்வாழ்க்கு நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் என்பதால் சற்று மகிழ்ந்து உங்களுடைய வாழ்வை நீங்கள் பயணிக்கலாம். சேமிப்பில் கவனம் கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலவரிமையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.